بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين. قال رسول الله صلى الله عليه وسلم: خير الناس أنفعهم للناس. صدق الله صدق رسول الله صلى الله عليه وسلم. நமக்கேற்றவை அனைத்தையும் கொடுத்து தன்னுடைய அருளோடு அரவணைத்து தனக்கே உரிய முறையில் அரிசியிலிருந்து ஆட்சி புரிகிற அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் நம் உயிரிலும் மேலான கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரது பரிசுத்த குடும்பத்தினர்கள், கண்ணியமிகு தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள் இங்கு கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லா காலமும் நிறைவாக நிலையாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க சகோதரர்களே, பெரியவர்களே, இம்மையை விட மறுமைக்கு முன்னுரிமை கொடுத்து அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்ட விஷயங்களை வாழ்க்கை முழுவதும் பேணுதலோடு கடைபிடித்து வாழவும், அவனால் தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய காரியங்களை விட்டு முழுமையாக விலகி வாழ்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தன்மையுடையவர் நல்லவர், இதை கடைபிடிப்பவர் சிறந்தவர், ஆகவே நீங்கள் இதை கடைபிடியுங்கள், இந்த விஷயங்களை எல்லாம் விட்டு விலகி இருங்கள் என்று அடையாளப்படுத்திய நபர்கள் குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அதில் முதலாவதாக கடந்த ஜுமாவில் அண்டை வீட்டாரால் நல்லவர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறவர் உங்களில் நல்லவர் என்கிற விஷயம் சம்பந்தமாக பார்த்தோம். இரண்டாவதாக, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறப்பிற்குரியவர் குர்ஆனை கற்பவரும் அதை கற்றுக் கொடுப்பவரும் ஆவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறப்பானவர், நல்லவர், மக்களில் மதிப்பிற்குரியவர் என்று அடையாளப்படுத்தப்படுகிற வரிசையில் குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருகிறது. குர்ஆனோடு நாம் எந்த வகையில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டாலும் நன்மைக்குரியதாகவும் நம்மை நாம் சிறப்பிற்குரியவர்களாகவும் ஆக்கிக் கொள்ள முடியும். குர்ஆனை கற்றுக் கொடுப்பவர் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், குர்ஆனை கற்பவர் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், குர்ஆன் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு விஷயத்தை நாம் யாரிடமிருந்து கற்றுக்கொள்கிறோமோ அவரை கண்ணியமாக பார்க்கிற போது, அவர்கள் கண்ணியப்படுத்தப்படுகிற போது, அவர்கள் எந்த விஷயத்தை கற்றுத் தருகிறார்களோ அந்த விஷயத்தின் மீது நம்பிக்கையும் அதன் மீது கண்ணியமும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்கிற எண்ணமும் உண்டாகும். ஆகவே தான் நபிமார்களை பற்றி அல்லாஹ் அறிமுகம் செய்கிற போது, அவர்கள் உண்மையாளர்கள், நேர்மையாளர்கள், அவர்கள் மனோ இச்சைப்படி எதையும் சொல்ல மாட்டார்கள், அல்லாஹ் எதை சொல்ல சொன்னானோ அதை மட்டுமே சொல்லுவார்கள், உங்களிடமிருந்து அதற்கு எவ்விதமான கூலியையும் எதிர்பார்க்க மாட்டார்கள் என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறான். காரணம், அப்பொழுதுதான் அவர்கள் மீது நம்பிக்கை ஏற்படும், அவர்கள் சொல்லுகிற விஷயத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அதன் பிரகாரம் செயல்படுவார்கள் என்பதற்காகத்தான். அந்த வகையில் நமக்கு குர்ஆனை யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவரின் மீது முழுமையான கண்ணியம் இருந்தால்தான் நாம் கற்க வேண்டிய குர்ஆன் கண்ணியமானது, நாம் அதை கண்ணியத்தோடு அணுக வேண்டும், அதை கடைபிடிக்க வேண்டும், அதை முறையாக ஓத வேண்டும் என்கிற ஒரு உறுதி ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உஹதுடைய அந்த போரின் சமயத்துல சுஹதாக்களை அடக்கம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போது யார் அதிகம் குர்ஆனை கற்றிருக்கிறார் என்பதை கேட்டறிந்து அதில் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்ப குர்ஆனை கற்பவர் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டியவர், குர்ஆனை கற்பவர் சங்கைப்படுத்தப்பட வேண்டியவர் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலவே குர்ஆனும் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். குர்ஆனை கண்ணியப்படுத்துவது என்றால் அதை ஒழுவோடு தொட வேண்டும், சுத்தத்தோடு தொட வேண்டும், அதை முத்தமிட்டு வைக்க வேண்டும் என்பதோடு நிறுத்திக் கொள்ளக்கூடாது. அதை முறையறிந்து ஓதுவது அதை சங்கைப்படுத்துவதில் கட்டுப்பட்டது. சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்ஹம்து சூராவுல நூத்தி முப்பத்தி ஒன்பது எழுத்து இருக்குன்னு சொன்னா அந்த எழுத்துக்கள் முழுவதையும் முறையாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். அதுதான் குர்ஆனை கண்ணியப்படுத்துவதில் உள்ளது. ஒருவர் அந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது எழுத்தையும் முறையாக ஓதுவார் என்று சொன்னால் ஒரு எழுத்துக்கு பகரமாக பத்து நன்மை அவருக்கு கிடைக்கிறது. அப்போ ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு நன்மை சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் போது இலகுவாக அடைந்து கொள்ள முடிகிறது. இப்ப குர்ஆனை கற்பதற்காக நேரத்தை செலவிட வேண்டும். அதுதான் குர்ஆனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. குர்ஆன் கற்பதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டிருக்கிற வகுப்புகளை நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். அதில் நியமமாக நாம் கலந்து கொள்ள வேண்டும். இப்ப குர்ஆனை கற்பதற்காக, அதை சங்கைப்படுத்துவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். குர்ஆனோடு நாம் எந்த அளவு தொடர்புடையவர்களாக இருக்கிறோமோ அந்த அளவு நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் பயன் தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொன்னாங்க, யா அபாதர் அலைக்க பி திலாவத்தில் குர்ஆன் வ திக்ருல்லாஹ், நீங்கள் குர்ஆன் ஓதுவதையும் திக்ர் செய்வதையும் கடைபிடித்து வருவீராக. ஃபஇன்னஹு நூருல் லக ஃபில் அர்த், நிச்சயமாக அது இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒளியாகவும் நேர்வழி காட்டக்கூடியதாகவும், வ திக்ருல் லக ஃபிஸ் ஸமா, வானலோகத்தில் உம்மை பற்றி நினைவு கூறுவதற்கும் காரணமாக அமையும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ குர்ஆன் என்பது நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு. இன்றைக்கு தினம் தினம் பல்வேறு விதமான நெருக்கடிகள், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்களிலே ஒவ்வொருவருடைய உள்ளமும் நெருக்கடிக்குள்ளாக இருக்கிறது. இப்ப நெருக்கடி நீங்குவதற்கு உண்டான அற்புதமான ஒரு அருமருந்து குர்ஆன். கவலைகளை போக்கிக் கொள்வதற்கு குர்ஆனோடு நேரத்தை செலவிட வேண்டும். குர்ஆனை ஓத ஓத உள்ளத்தில் உள்ள இருள்கள் நீங்கி உள்ளம் பரிசுத்தம் அடைகிறது, உள்ளம் லேசாக ஆகிறது, கவலைகள் தூரமாகி விடுகிறது, பிரச்சனைகள் தீர்ந்து போய்விடுகிறது என்பதையெல்லாம் அறிஞர் பெருமக்கள் அனுபவ ரீதியாக சொல்வதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
இப்ப குர்ஆன் நம்மை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஒருவர் குர்ஆன் ஓதுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அவர் நினைவு கூறப்படுகிறார். அதற்காக வேண்டி செலவிடக்கூடிய செலவுகள் அல்லாஹ்வுடைய அருளில் கட்டுப்பட்டது. அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக வேண்டி நாம் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் நாம் செலவு செய்யக்கூடிய செலவுகளும் அது அல்லாஹ்வுடைய அருளில் கட்டுப்பட்டது என்பதையெல்லாம் ஹதீஸினுடைய கருத்துக்களிலிருந்து பார்க்கிறோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹைருன் நாஸ் அன்ஃபஅஹும் லின்னாஸ், மக்களுக்கு அதிகம் பிரயோஜனம் தரக்கூடியவர் தான் மக்களில் நல்லவர். இந்த கருத்தை பல்வேறு வார்த்தைகளில் ஹதீஸ்களில் வந்திருக்கிறது. அஃதலுன் நாஸ் அன்ஃபஅஹும் லின்னாஸ், அஹப்புன் நாஸ் இலல்லாஹ் அன்ஃபஅஹும் லின்னாஸ், அல்லாஹ்விடத்தில் மக்களில் சிறந்தவர், மக்களுக்கு அதிகம் பலனளிக்கக்கூடியவர் என்று பல்வேறு ஹதீஸ்களில் மக்களுக்கு அதிகம் பிரயோஜனம் அளிப்பது குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நாம் சிறந்தவராக, நல்லவராக, அல்லாஹ்விடத்தில் பிரியத்திற்குரியவராக ஆக வேண்டும் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு நம்மால் இயன்ற அளவு அதிகம் அதிகம் பலனளிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்கள் ஒரு ஒவ்வொருவரின் மீதும் பிறருக்கு பலனளிப்பது, சதகா செய்வது, உதவி செய்வது கடமை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒருவர் இடத்துல பணம் காசு இல்லை, அவர் இடத்துல பணம் இல்லை என்றால் என்ன செய்வது நாயகமே அப்படின்னு கேட்டாங்க. அவர் உழைக்கட்டும், பணம் காசு இல்லைன்னா என்ன, அவர் அதை சம்பாதிப்பதற்காக வேண்டி உழைத்து சம்பாதித்து தானும் பயனடைந்து பிறருக்கும் பயனடைய செய்யட்டும், பிறருக்கு கொடுத்து உதவட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தருக்கு உழைக்க தெரியல, உழைக்க சக்தி இல்லை அப்படின்னா என்ன செய்யறது? அவர் நல்ல விஷயத்தை பிறருக்கு சொல்லட்டும், அவருக்கு ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து அவரை பாதுகாக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கும் முடியலன்னா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் யாருக்கும் தொந்தரவில்லாமல் உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுங்கள் சொல்லி நபி அவர்கள் சொன்னாங்க. இப்ப நம்மால் பிறருக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொன்னாலும் எந்த வகையிலும் பிறருக்கு தொல்லை ஏற்பட்டு விடக்கூடாது, பிறருடைய ரிசுக்குக்கு தடையாக நாம் ஆகிவிடக்கூடாது. நம்முடைய பேச்சு, நம்முடைய செயல் எதுவுமே பிறருக்கு கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்காமல் ஆகுவதற்கு காரணமாக இருந்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். நம்மால் பிறருக்கு அதிகம் பிரயோஜனம் கிடைக்கிறது என்று சொன்னால் நாம் சிறந்தவர் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி பிறருக்கு பிரயோஜனம் அளிப்பது? நம்முடைய அண்டை வீட்டுக்காரர், நம்முடைய சொந்தக்காரவங்க, யாராவது கடினமான நெருக்கடி ஏற்பட்டுருச்சு, பெரிய அவசர செலவு ஏற்பட்டுருச்சு, அவர் தன்னுடைய சொத்தை விற்க நினைக்கிறார். பொதுவாகவே அவசரத்தில் விற்கும் போது அதற்குரிய விலை குறைவாகத்தான் கேட்கப்படும். இப்போ அதை பயன்படுத்தி அதை காசு கொடுத்து வாங்கி அவருடைய நெருக்கடியை போக்குபவர் சிறந்தவரா, அல்லது அவர்கிட்ட போய் கவலைப்படாதீங்க, இப்போ நீங்க அவசரத்துக்கு விற்கிறதுனால உங்களுடைய இந்த சொத்து ரொம்ப விலை குறைவாக கேட்குறாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், இதை வச்சு இப்ப மருத்துவத்தை பாருங்க, இதுக்கு ஒரு நல்ல விலை வர்ற வரைக்கும் எதிர்பார்ப்போம், அல்லது நானே அதை வந்து நல்ல விலைக்கு யார் வாங்கிக்குவாங்களோ அவங்களை ஏற்பாடு செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய நெருக்கடியை போக்குபவர் சிறந்தவர் அப்படின்னு சொன்னா, இதுல ரெண்டுல அதிகம் பலனளிப்பவர் யார்?
அவருக்கு ஆறுதல் சொல்லி ஒரு சிறு உதவியை செய்து இதை வச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அதிக பிரயோஜனம் தரும் வகையாக அவருடைய பொருளுக்கு சரியான விலை வரை வரை எதிர்பார்த்து அதற்கு தகுதியான ஏற்பாடை செய்யக்கூடியவர் தான் சிறந்தவர். ஏன்னு சொன்னா அன்ஃபஅஹும் லின்னாஸ், அதிகம் பிரயோஜனம் அளிப்பவர் இவர்தான். இப்ப இது மாதிரி நம்முடைய உதவிகளை நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர பிறருடைய நெருக்கடியை பயன்படுத்தி அவருக்கு அந்த நேரத்துல வாங்குறதுக்கு யாரும் இல்லையே, நான் தான் வாங்கிக்கிறேனே, இதுவே உதவிதானே என்று அந்த உதவியோடு நிறுத்திக் கொள்பவரை விட அவருக்கு உரிய முறையில் பலனளிப்பதற்காக எதிர்பார்த்திருக்கக்கூடியவர் தான் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸிலிருந்து நாம் கருத்தை விளங்கிக் கொள்ள முடிகிறது. தான் எவ்வாறு பிறருக்கு பிரயோஜனமாக இருப்போமோ அது மாதிரி நம்முடைய குடும்பத்தார்கள் நம்முடைய சகாக்களையும் பிரயோஜனம் உடையவராக இருக்கிறார்களா என்பதை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த தன்மையுடையவர்களாக உருவாக்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்ப எளிமையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ்ந்தவர்கள் தான். அவங்களுக்குடைய ஆட்சி காலத்துல வெற்றிகள் குவிஞ்சது, கனிமத்துடைய பொருட்கள் நிறைய வந்து சேர்ந்துச்சு. ஆனா அவங்க ஒரு மரத்தடியில சாட்டையை தலைக்கு வச்சுட்டு வேர்க்க விறுவிறுக்க படுத்திருந்த நிகழ்வுகள் பிரபலம். இப்ப அவங்க வந்து தன்னுடைய ஆட்சியில் உள்ளவங்களும் அந்த மாதிரி இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்கிறார்களா என்பதையும் கவனிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. தன்னுடைய பணியாள அழைச்சி ஒரு நானூறு தீனாரை கொடுத்து அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கொடுத்து வர சொன்னாங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இருங்க, அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. போனவங்க அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அந்த நானூறு தீனாரை கொடுத்தாங்க. கொடுத்தவொடனே அவங்க தன்னுடைய பணிப்பெண்ணை அழைச்சி இந்த ஏழு தீனாரை இவங்கள்ட்ட கொடுங்க, இந்த அஞ்சு தீனாரை அவங்கள்ட்ட கொடுங்க, இந்த அஞ்சு தீனாரை அவங்கள்ட்ட கொடுங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துல அது எல்லாத்தையும் பகிர்ந்து அளித்து விட்டார்கள். இதை பார்த்துட்டு இருந்த அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பணியாளர் வந்து விஷயத்தை சொன்னாங்க. திரும்பவும் ஒரு நானூறு தீனாரை எடுத்து அவங்கள்ட்ட கொடுத்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போங்க, அவங்கள்ட்ட இதை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்கள்ட்ட போய் கொடுத்தோடனே அவங்களும் இதே மாதிரி உடனே வேக வேகமா பகிர்ந்து அளிச்சாங்க. அப்ப அவங்க மனைவி சொன்னாங்க, நாமளே மிஸ்கீனா இருக்கோம், நமக்கே தேவை இருக்குது, நீ எல்லாத்தையும் இப்படி பகிர்ந்து அளிக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது அவங்க எடுத்து ரெண்டு தீனாரை தன்னுடைய மனைவிட்ட கொடுத்தாங்க. அதுதான் மிஞ்சினது, அதைத்தான் அவங்கள்ட்ட கொடுத்தாங்க. இப்ப இதை வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொன்ன போது சொன்னாங்க, இன்னஹும் இஹ்வத்துன் பஅதுஹும் மின் பஅத், இவர்கள் தான் ஒருவருக்கொருவர் நல்லது செய்யக்கூடிய நல்லவர்கள், என்னுடைய தோழர்கள் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அப்ப நம்மால் பிறருக்கு எல்லா நிலையிலும் பிரயோஜனம் ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதையே வாழ்க்கை லட்சியமாக, தனக்கு இல்லாவிட்டாலும் பிறர் பலன் பெற வேண்டும் என்கிற கொள்கையோடு வாழ்ந்து மறைந்தவர்கள் நம்முடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சஹாபாக்கள். நமக்கு அந்த அளவுக்கு நமக்கே இல்லாமல் பிறருக்கு கொடுக்கக்கூடிய நிலை இல்லாவிட்டாலும் பிறருக்கு அதிகம் எந்த செயலால் பிரயோஜனம் ஏற்படும் என்பதை கவனித்து நம்முடைய சொல் செயலை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் நல்லவர்களாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற முடியும். இப்ப நல்லவர்கள் என்பதற்கு அடையாளமாக இஸ்லாமிய அடையாளங்களை மட்டுமே அல்லது பள்ளிக்கு வருகிறார் என்பதை வைத்து மட்டுமே முடிவு செய்துவிட முடியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு மனிதர் இவர் நல்லவர்னு சொல்லி ஒரு மனிதரை பற்றி ஷஹாதத் சொல்கிறார். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, எதை வச்சு அவர் நல்லவர்னு சொல்றீங்க? அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் இருந்திருக்கீங்களா? பக்கத்து வீட்டுக்காரர் இருந்தா கூட அவர் காலைல எப்போ எந்திரிக்கிறார், எங்க போறார், சாயங்காலம் எப்போ வரார், எப்படி சம்பாதிக்கிறார், உங்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்திருக்கிறார், நல்ல முறையில் நடந்திருக்கிறாரா அப்படின்னு தெரியும். நீங்க பக்கத்து வீட்டுக்காரராகவும் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அவரோடு பயணம் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை அப்படின்னு சொல்றாரு. இப்ப பயணம் செய்யலைன்னா எதை எதை வச்சு நீங்க நல்லவர்னு சொல்றீங்க? பயணம் செய்தால்தான் அவருடைய அஹ்லாக் வெளிப்படும். பயணம் என்பது சௌரியங்கள் குறைந்ததுதான். இங்க இருக்க மாதிரி எல்லா வகையிலும் நமக்கு வந்து பயணம் வந்து அமைஞ்சிரும்னு சொல்ல முடியாது. பல்வேறு விதமான நெருக்கடிகள் இருக்கும். உணவு பற்றாக்குறை இருக்கும், தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும், தங்கும் இடத்துல வந்து முன்பின் இருக்கும். அவரோடு பயணம் செஞ்சா அவர் உங்களுக்கு வந்து உபகாரம் செஞ்சிருப்பாரு, விட்டு கொடுத்திருப்பாரு, அவருடைய தன்மைகள் வெளிப்பட்டிருக்கும். அவர் நல்ல தன்மைகள் வெளிப்பட்டுருச்சுன்னு சொன்னா அவர் நல்லவர்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயணம் செய்யவில்லை, சரி, அவரோடு கொடுக்கல் வாங்கல் ஈடுபட்டிருக்கீங்களா, வியாபாரம் செஞ்சிருக்கீங்களா, அல்லது அவர் கடன் கொடுத்திருக்கிறீர்களா, அல்லது அவரிடத்திலிருந்து கடன் வாங்கி இருக்கிறீர்களா? இந்த மாதிரி செஞ்சாதான் அவருடைய அமானித தன்மை தெரிய வரும். இப்ப அண்டை வீட்டுக்காரராக இருந்தால் அவருடைய உபகாரம் தெரிய வந்திருக்கும், கொடுக்கல் வாங்கல் செய்திருந்தால் அவருடைய அமானித தன்மை அது பற்றி தெரிந்திருக்கும், அவரோடு பிரயாணம் செய்திருந்தால் அவருடைய அஹ்லாக் நல்ல குணங்கள் தெரிஞ்சிருக்கும். இது எதுவுமே தெரியல, அவர் வந்து சில ரக்காத்துகள் தொழுதிருக்கிறார், அதை பார்த்து நல்லவர் என்று எவ்வாறு நீங்கள் சாட்சி சொல்கிறீர்கள் சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டாங்க. அப்ப வெளிப்புறமான இபாதத்துகள் மட்டும் நம்மை நல்லவர்கள் என்று தீர்மானிக்காது. நம்முடைய கொடுக்கல் வாங்கல், அண்டை வீட்டாரோடு நல்லவர்கள் நடந்து கொள்வது, மக்களுக்கு எந்த அளவு பிரயோஜனம் நம்மால் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் வைத்துத்தான் நல்லவர் என்ற அங்கீகாரம் கிடைக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக நம்மால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு, அது எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா படைப்பினங்களுக்குமான பிரயோஜனமாக இருக்க வேண்டும். இந்த பூமியை அல்லாஹ் எல்லா உயிரினங்களுக்குமானதாக ஆக்கியிருக்கிறான். நாம் மட்டுமே இந்த பூமியில் உள்ள அருட்படைகளை அபகரித்துக் கொள்வது, அதை அதிகமாக பயன்படுத்திக் கொள்வது என்பது அல்ல, பிற உயிரினங்களுக்கும் அதை பரவலாக ஆக்க வேண்டும். உதாரணமாக தண்ணி இருக்குன்னு சொன்னா அதை எவ்வளவு நமக்கு தேவையோ அவ்வளவு மட்டும்தான் உபயோகப்படுத்தி மற்றவர்களுக்காக அதை பயன்படும்படியாக விட வேண்டும். வருங்கால சந்ததிகளுக்காக வேண்டி அதை விட்டு வைக்க வேண்டும் என்பது என்கிற விஷயத்தை எல்லாம் நமக்கு மார்க்கம் வலியுறுத்துவதோடு அறிவியல் ஆய்வாளர்களும் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அடுத்ததாக நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறப்பிற்குரியவர், உங்களில் நல்லவர், உங்களுடைய குடும்பத்தாரிடம் நல்லவர் என்ற ஒரு விஷயத்தை சொல்லுகிறார்கள். அகில் என்ற வார்த்தைக்கு மனைவி மட்டும் என்ற விளக்கமும் சொல்லப்படுகிறது. குடும்பத்தார்கள் தாய் தகப்பன் பிள்ளைகள் என்கிற விசாலமான அர்த்தமும் சொல்லப்படுகிறது. இப்ப எப்படி இருந்தாலும் மனைவிடத்தில் நல்லவராகவும் குடும்பத்தாரிடத்தில் நல்லவராகவும் இருப்பவர் தான் நல்லவர். ஒருவர் வெளிநாடுகளில் வெளியூர்களில் அவருடைய நடத்தையின் காரணமாக நல்ல பெயர் வாங்குறது அப்படிங்கிறது இலகுவான விஷயம். சொந்த ஊரில், சொந்த குடும்பத்தில், சொந்த பந்தங்களுக்கு மத்தியில், குறிப்பாக மனைவியிடத்தில் நல்லவர் என்று பெயர் வாங்குவது என்பது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான், லேசான விஷயம் அல்ல. அறிஞர் பெருமக்கள் அதனால் தான் இன்னொரு விளக்கம் சொல்லுகிறார்கள்.
மனைவிடத்தில் நல்லவர் என்று பெயர் வாங்குவது ஒன்று இருக்கிறது. அதே போல அவர்களுக்கு அவர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்பவர் நல்லவர் என்று. ஏன்னா எவ்வளவு பேர் நல்ல பேர் நடந்துக்கிறாங்க, நல்ல பேர் வாங்க முடியாம இருக்கிறது. இப்ப அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் அளிக்கும் விதமாக இந்த ஹதீஸினுடைய கருத்தை அறிஞர் பெருமக்கள் சொல்லும்போது, நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர் நல்லவர். நல்ல முறையில் நடந்து கொள்வது அப்படின்னா யுஹ்சினு இலைஹிம், அவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவர், நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடியவர். வயுன்ஃபிகு அலைஹிம், அவர்களுடைய தேவை அறிந்து அவர்களுக்கு செலவு செய்யக்கூடியவர், கஞ்சத்தனம் காட்டாமல் செலவு செய்யக்கூடியவர் என்கிற விளக்கத்தையும் சொல்லித் தருகிறார்கள். ஆக குடும்பத்தாரிடத்தில் நல்லவர், அல்லாஹ்விடத்திலும் மனிதர்களிடத்திலும் நல்லவர் என்கிற ஒரு கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல ஹியாரு இபாதில்லா, அல்லாஹ்வுடைய அடியார்களில் நல்லவர் யாருன்னு சொன்னா, இதா ருஉ, யாரை நீங்கள் பார்த்தால் துக்கிர் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவு வருகிறதோ அவர் நல்லவர். அல்லாஹ்வுடைய அடியார்களில் நல்லவர் யாருன்னு சொன்னா யாரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவு வருகிறதோ அவர் நல்லவர். யார் கெட்டவர்னு சொன்னா கோல் சொல்லி தெரியக்கூடியவர். அதே போல ஏதாவது சொல்லி உறவுகளுக்கு மத்தியில், நண்பர்களுக்கு மத்தியில், அன்பர்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தக்கூடியவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் முடிக்கிறது. இப்ப நல்லவர் என்கிறவர் அவரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவு வர வேண்டும், அவரிடம் பேசினால் ஈமான் அதிகரிக்க வேண்டும், அவரிடம் கொஞ்ச நேரம் உட்கார்ந்திருந்தா மறுமை பற்றி உண்டான நினைவுகள் ஏற்படுகிறதுன்னு சொன்னா அவர் நல்லவர். நாம் யாரோடு நட்பு கொண்டிருக்கிறோம், நாம் யாரை அன்பர்களாக ஆக்கியிருக்கிறோம், யாரை ஆக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி கவனம் செலுத்துகிற போது நாமும் நல்லவர்களாக, மறுமை சிந்தனை உடையவர்களாக, மறுமை சார்ந்த விஷயங்கள் அதிகம் ஈடுபடக்கூடியவர்களாக ஆக முடியும். அடுத்து நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. ஒரு மனிதர் இறந்துட்டாருன்னு சொன்னா மூன்று காரியங்கள் அவரை பின்தொடர்கிறது. ஒன்று, அவர் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிரந்தர தர்மம், சதகத்துல் ஜாரியா என்று சொல்லப்படக்கூடியது. இரண்டாவது, அவரால் கல்வியால் ப பலன் அடைந்தவர்கள், பலன் தரக்கூடிய கல்வி, அவருக்கு பிறகும் அந்த கல்வி தொடர்படியாக அமல் செய்யப்படுகிறது, பிறருக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது, அந்த மாதிரி விஷயம். மூன்றாவதாக, அவருக்காக துஆ செய்யக்கூடிய நல்ல பிள்ளை, பிள்ளைகளுடைய துஆ இறந்த பிறகும் அந்த மனிதருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இறந்துவிட்ட தன்னுடைய பெற்றோருக்காக, உறவினருக்காக, தன்னுடைய முன்னோர்களுக்காக ஒருவர் துஆ செய்கிறார் அல்லவா, அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி சாட்சி சொல்லப்படுகிறது. ஒருத்தர் தன்னுடைய முன்னோர்களை நினைத்து பார்க்கிறார், தன்னுடைய பெற்றோர்களை நினைத்து பார்க்கிறார், அவர்கள் செய்த உபகாரத்தை நினைத்து பார்க்கிறார், பார்த்து அவர்களுக்காக வேண்டி துஆ செய்கிறார் என்ற அந்த ஒரு செயலே அந்த குழந்தை நல்ல குழந்தை என்பதற்கு ஒரு சான்று. வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, துஆ செய்யக்கூடிய, இப்ப துஆ செய்கிறது என்று சொன்னாலே வலதுன் சாலிஹுக்குள்ள வந்துருதுன்னு சொல்லி அறிஞர் பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள். ஆகவே அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதும், குர்ஆனை சங்கைப்படுத்துவதும், குர்ஆன் உடையவர்களை சங்கைப்படுத்துவதும், நம்மால் இயன்ற அளவு பிறருக்கு அதிகம் அதிகம் பிரயோஜனத்தை ஏற்படுத்துவதும், குடும்பத்தார்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதும், மறுமை நினைவுபடுத்தும் விதமாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதும், நம்முடைய முன்னோர்களுக்காக வேண்டி துஆ செய்வதும் ஆகிய இந்த செயல்கள் எல்லாம் நாம் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் என்பதற்கு அத்தாட்சிகளான காரியங்களாக இருக்கிறது. இவைகளை நாம் அறிந்து கொண்டோம். இவைகள் நம்முடைய வாழ்க்கையில் முதன்மையான செயல்பாடுகளாக விளங்கி அதை செயல்படுத்தி அல்லாஹ்விடத்திலும் மக்களிடத்திலும் சிறந்தவர்களாக, சங்கைக்குரியவர்களாக, அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பள்ளிவாசலுடைய பராமரிப்பிற்காக தாராளமான முறையில் உதவி செய்யுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு சிறந்த பகரத்தை வழங்குவானாக.